நான் என்ன பண்றது ஒரு ஆன்சர் போட்டு வந்துட்டேன் மேடம் உங்களுக்கு என்ன வேணும்?
சாமி சாமி நான் இன்னும் பெரிய பொண்ணாவும் ஆகல வயசுக்கும் வரல பிளட் வரல சாமி ஆமா சொல்லுங்க சாமி பொட்டி கடைக்கு போனா காசு கொடுத்து வாங்கி
ஆ ஆ. ஐயோ அப்புறம் பிளட் வரணும் ஒன்றும் கவலைப்படாத நேரா அந்த பொட்டி கடைக்கு போ ஒரு அஞ்சு ரூபாய் காசை கொடு புது பிளேடு ஒன்று வாங்கு
நல்லா குறுக்கு மறுக்க கீச்சுக்க தானா வரும் பிளட்டு ஆ?
சாமி அப்படி எனக்கு பிளட் வரலனா வரலனா
அப்படி வரலனா இந்த ஊர்ல கரும்பு வெட்டுற கங்காணிங்க இருப்பாங்க
இருக்கிறாங்களா இந்த ஊர்ல
ஃபுல்லாமே நம்ம ஆளுங்க தான் சும்மா மெப்புக்காக இன்னைக்கு பேண்ட் ஷர்ட் இல்ல ஒரு நூறு பேர் இருக்கிறாங்க அவங்கள்ட்ட போய் சின்ன கத்தி வாங்காத இந்த டிராக்டர் மேல வச்சுட்டு வெட்டுவான் பாரு அந்த கத்தியை வாங்கி நல்ல சிலவமானது பத்து கொத்து கொத்து
ஆ நூறு பேர் இருக்கிறாங்களா வாங்காம ஐயனார் கத்தி வாங்கி பத்து பத்து பத்தாதாத்தா
வேணா ஸ்ரீராம் ஃபைனான்ஸ்ல லோன் வாங்கிக்கிறியா
லோன் எடுத்ததே கட்டல ஆத்தா நான் இன்னும்.
அப்படி வரலனா நேரா திருக்கோயிலூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போ அங்க ரெண்டு தண்டவாளம் இருக்கும் ஒரு தண்டவாளத்துல காலை இப்படி வை இன்னொரு தண்டவாளத்துல காலை இப்படி வை நடுமத்த ட்ரெயினை ஏற விடு ஒண்ணுமே இருக்காது இங்க வெடி வச்சிருப்பாங்க இந்த சின்ன வெடி வாங்காத அவுட்டு வெடி பெருசா வச்சிருவாங்க பட்டார்னு வெடிக்கும் அந்த வெடி வாங்கி கீழே வை நல்ல காலை அகட்டி விட்டுக்க வானம் ஒரு ஒரு வத்தி பிட்டி கொடுத்து கீழே பத்த வை ஒரே பட்டார் தான்
அப்படி வரலாம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் இருக்கும் இப்படி வச்சு இப்படி வச்சு ஏற விட்டா அப்படி எனக்கு பிளட் வரலாம் வெடி சின்ன வெடி வாங்காம டொம்மின்னு வெடிக்குமே கீழே வச்சு நல்லா காலை அகட்டி விட்டு கொடுத்து பத்த வச்சா அப்படி எனக்கு பிளட் வரலனா
செக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க கிச்சு கிச்சு போங்க
ஏய், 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 ஏய். ஏய், இங்க பார்த்தா தேவையா பையல அது விக்ஸ் மாத்திரடா
சார் என்னை எவன் அடிக்கிறானோ அவன் அம்மா சிலுக்குடா என் அம்மா அடித்தான் நான் வாங்குறேன் ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளத்தை எனக்கு கொடுத்துட்டு நாலாயிரம் ரூபாய் சம்பளத்தை இவன் எடுத்துட்டு போறான் சண்டை கட்டுறோம் என் பொண்டாட்டி வீட்டுல போய் நிக்கிறான் எனக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம்
அப்படியா
அது விக்ஸ் மாத்திரம் சொல்லியா நான் ஏன் உணர்கிறேன் மெடிக்கல்ல மாத்துறதுக்கு நான் என்னடா பண்றதா மெடிக்கல்ல மாத்திட்டாங்களா எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் தான் சொல்ல முடியும்
ஆ?
ஏய் நேத்து உன் பொண்டாட்டி என்ன பைனான்ஸ்காரன் வச்சிருந்தான் நம்ம
ஆமா புதன் புதன்கிழமை புதன்கிழமை வச்சுக்குவோம் வியாழக்கிழமை விட்டுருவோம் அப்புறம் நம்ம ஒழுங்கா ஃபைனான்ஸ் கட்டினா தானே வியாழக்கிழமையும் அவன் வரமாட்டான் இப்பதான் கம்பெனிக்காரன் விட்டு போயிடறானுவன் மதியானத்துல அதை முடிச்சுட்டு வீட்டுக்கு வருவான்னு பார்ப்பேன் உடனே குடோன்காரன் விட்டு போயிடுவானு ஏழு நாளும் ஏழு நாளுக்கு வேலைக்கு இங்க ஆறு மணிக்கு பேக்க தூக்கிட்டு நைட்டுக்கு இங்க வந்துருவான் காலை நைட்டு வீட்டுக்கு போவான் அவன் காலை நைட்டு ஆறு மணிக்கு பேக்க தூக்கிட்டு போயிட்டு நைட்டுக்கு தான் வருவான்
ஏன் அப்படியா வரமாட்டாளா அப்படியா வீட்டுக்கு வருவான்னு பாப்பேன் குடோன்காரங்க இங்க வந்துருவோம் காலை கட்டி நீ வேலை கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டு
இது வரைக்கும் எங்களுக்கு
ஆ? பரவாயில்ல நீங்க இடிக்கலாம் நாங்க சொல்லக்கூடாதா அப்படியே சட்டம் இருக்குது உங்களுக்கு
அப்படி வரலன்னா மூணு லிட்டர் பெ- மூணு லிட்டர் பெட்ரோல் ரெண்டு லிட்டர் டீசல் ஒன்றரை லிட்டர் மண்ணெண்ணெய் ஊத்திட்டு கொளுத்திட்டு செத்து போயிடு.
சாமி அப்படி எனக்கு பிளட் வரலனா மூணு லிட்டர் பெட்ரோல் ரெண்டு லிட்டர் டீசல் ஒன்றரை வெண்டிலேட்டர் பண்ணாங்க சாமி அப்படி எனக்கு கட்டு வரலனா
இம்மா ஆக்சிடென்ட் ஆகி அவன் பொருள் வயசுக்கு வரலாம் ஒரிஜினல் டூப்ளிகேட்டா மேடம்?
கிட்ட வா அட தேவையா பையன் எனக்கு கட்டு வரணும்.
அப்படி வரலனா இதுக்கப்புறம் வயசுக்கு வந்து நீ ஒரு மயிரும் புடுங்க போறது கிடையாது.
வரலனா
போ. குடு. My God sex
Soundarya அப்படி போல. ஏய் சௌந்தர்யா சௌந்தர்யா.
ஹலோ குடம் பாய்ஸ்.
சௌந்தர்யா அப்படி அப்படி போ, அப்படி போ.
ஹாய் உங்களுக்கு தங்க தட்டோ தாமிர தட்டோ கேட்கல, வெள்ளி தட்டோ சில்வர் தட்டோ கேட்கல, ஒரு கை தட்டு தான். ஏன் உங்களுக்கு கை தட்ட தெரியாத? ஐயோ கை தட்ட சொல்றதுக்கு அது தலையில அடிக்கிற கேட்க ஆகலன்னு பாக்குறியா?
சௌந்தர்யா ஓய்.
ஆத்தா.
ஐயோ சொல்லு.
ஆத்தா தான் பெரிய குறை.
என்ன? சூப்பரா இருக்குது உன் குரல். இந்த தோரா பூச்சியில சுட்டி டிவி பாத்துக்கிறீங்களா? ஆ. ஏ சொன்ன பி எப்ப சொல்றது? அந்த சுட்டி டிவியில தோரா பூச்சி வரும் பாரு, அது எப்படி பேசும்? நான் வந்துக்கிற இடம் மலை வீடு திஸ் காடு அம்மால உன் சூத்த மூடு.
ஆத்தா.
நீ சரியான பாடு.
ஆத்தா.
என்ன?
எனக்கு தான் பெரிய குறை.
என்ன சொல்ற உங்களுக்கு?
கேளேன்
கேக்குறேன்.
எனக்கு கல்யாணம் ஆகி
கல்யாணம் ஆயி எங்க ஊர்ல அதை நாங்க கட்டான்னு சொல்லுவோம்.
ஆத்தா.
இல்லைன்னா ப்ரூன்னு சொல்லுவோம்.
ஆத்தா இல்ல.
ஆ.
கல்யாணம் பண்ணி
கெடா பண்ணியா பட்டு பண்ணியா சுமார் எத்தனை பண்ணி இருக்கும் நீ மைக் வச்சு பேச நினைச்சு
ஆத்தா கல்யாணம் முடிச்சு
ஆ. முடிக்கிறவங்களா இப்ப சீக்கிரமா மந்திரம் தெரியாம ஆ.
ஆமா இருமணம் இணைந்து ஆமா.
ரெண்டு பேரு. நாங்க அப்படி கிடையாது.
சரி.
மகளிர் குழுல லோன் எடுத்து
ஆ.
பரவாயில்ல, லோன் எத்தனை லோன் எடுத்துருப்பீங்க? வேகமா கட்டுறாங்க அவன் இருக்கட்டும்.
தாலி கட்டி
தமிழ்நாட்டுல உங்களுக்கு தான் தாலி கட்டுறாங்க, எங்களுக்கு மாட்டு தா மூக்கணாங்க கட்டுறாங்க. ஆ?
ஆத்தா இந்த பந்தல்லாம் போட்டு ஏரியாலாம் கட்டி உட்கார வச்சு வாழை மரம்லாம் கட்டுவாங்கல்ல அந்த மாதிரி
ஆ. அந்த அந்த மாதிரி எங்க கல்யாணத்துக்கு நடக்காது முதல்ல பாடையை கட்டுவோம் கூட ஒருத்தனுக்கு தண்ணி குடத்தை தூக்கி வச்சிருவோம் நேரா ஒரு கத்தி எடுத்து போய் பள்ளிக்கூடம் வாசிடுவோம்
ஆ. ஆத்தா குறைய கேட்கறியா இல்லையா எனக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகுது என் வயித்துல புழுவோ பூச்சோ பஸ்ஸோ லாரியோ ட்ரெயினோ ஏரோப்ளேனோ ஹெலிகாப்டரோ இல்ல ஆத்தா.
சரி சொல்லு. ஆ. நான் என்ன பண்றேன் என்ன ஸ்டாண்டு கீழே உள்ளார வச்சிருக்கிறியா?
ஆமா.
ஒன்றும் கவலைப்படாத. மணக்குப்ப ரேஷன் கடைக்கு போ.
போய் எந்த அட்டைய?
உன் அட்டையை காமி. கருப்பு அட்டையை.
காமிச்சா.
அவன் கொத்துறதுக்கு ரெடியா இருப்பான்.
என்னத்த?
முத்திரைய.
குத்தி பத்து கிலோ பச்சரிசி.
பத்து கிலோ பச்சரிசி. நாலு கிலோ புழுங்கரிசி ரெண்டு கிலோ வெல்லம் மூணு கிலோ சர்க்கரை நல்லா ஊற போட்டு மூணு நாளைக்கு தின்னு சூத்தாலும் கொட்டும் புழு
புழுங்கரிசி. வெல்லம். சர்க்கரை. தின்னா சீ புழு கேட்கலாத்தா புள்ள வரம் கேட்க வந்திருக்கேன்.
ஆ பேபி நோ அந்த கான்ட்ராக்ட் ஒர்க் நான் செய்யறது இல்லை லீவ்ல இருக்கிறேன்.
பேபி. ஆத்தா.
I don't like
நீ சக்தி உள்ள ஆத்தாவா இருக்கா?
ஆ.
இந்த இடத்துல எனக்கு புள்ள கொடு.
உன் வீட்டுக்காரன் எங்க இருக்கிறான்?
துபாயில இருக்கான். கல்யாணம் முடிச்சோடனே போயிட்டான்.
எத்தனை வருஷமா?
பத்து வருஷமா.
யாரும்மா? என்ன அம்மா சிரிப்பாங்க? ஆளுகளை விட்டு நான் பின்னாடி அடிக்க மாட்டேன் ஆ?
ஆத்தா இங்க கேளு. என் வீட்டுல என்ன தெரியுமா சொல்லிட்டு போயிருக்காரு?
என்னண்ண
நான் இப்போ துபாய் போயிட்டு வர்றதுக்குள்ள நீ ரெட்ட புள்ளையோட இருக்கணும்னு சொல்லிட்டு போயிருக்காரு.
ஆ. ரெட்டை புள்ள.
ஆமா.
இப்ப அந்த ஊசி நாங்க போறது இல்லையா?
தடுக்கே தர முடியாதா?
உனக்கு உடனே புள்ள வரணும்.
புள்ள வேணும்.
நேரா உன் வீட்டுக்கு என்னத்த?
என் வீட்டுக்கு என்னத்த?
டா, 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 டா. ஏய், நரம்பி என்னங்க கம்முனு உக்கார மாட்டா வர்ற வரைக்கும் ஒன்னா போனா போதுன்னு அடிக்கிட்டு இருக்கிறான்.
ஆ?
ஆத்தா.
உனக்கு புள்ள வரணும்னா நேரா உன் வீட்டு மாமனுக்கு.
புள்ள வர வேணுமா? என் வீட்டு மாமனுக்கு.
உன் வீட்டு கிண்ணத்தை பார்சல் பண்ணு.
கிண்ணத்த அப்புறம்
அவன் மூணு நாளைக்கு ஒரு எடுத்து மூணு சொட்டு வெள்ளை அனுப்பிடுவான் அதை எடுத்து நேரா பெட்ரூம் கொண்டு சௌந்தர்யா.
கொடுப்பாரு. போய்.
வந்துடும்.